அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில மகரம் ராசிக்கு சேராத காதல் உறவு என்ற தலைப்புல திருமண பொருத்தத்துக்கு எந்தெந்த ராசிகளை தவிர்க்க வேண்டும், எந்த ராசிகளோடு சேராமல் இருப்பது நல்லது என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த மகரம் ராசியை பொறுத்தவரையிலும் அந்த ஏழரை சனி காலகட்டத்துல சேராதவர்களோடு சேர்ந்து வாழ்க்கையை தொலைத்தவர்கள் தான் நிறைய. அதுக்கு முக்கியமா காரணம் பார்த்தீங்கன்னாக்க சரியான பொருத்தம் இல்லாம, ஜாதக பொருத்தம் இல்லாம அல்லது ராசி பொருத்தம் இல்லாம காதல்ல விழுந்து காதல் கல்யாணம் பண்ணவங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில நிர்பந்தத்துல அவசரத்துல கல்யாணம் பண்ணவங்க, அவங்களுக்கு தான் பாத்தீங்கன்னா நிறைய பாதிப்புகளை சந்திச்சிருப்பீங்க இந்த ஏழரை சனி காலகட்டத்துல. கல்யாணம் ஆன உடனே பிரிந்திருக்கிறது, பிரிஞ்சு போய் தனித்திருக்கிறது, சில உறவுகளோட மனக்கசப்போடு இருந்து தனித்தனியா தூங்கிக்கிட்டு இருக்கிறது, அல்லது சில உறவுகளை விட்டு மேக்சிமம் விலகி கூட வந்திருப்பீங்க. உடன் சேர்ந்த தவறான மனிதர்கள் உங்களை விட்டு விலகி போயிருப்பார்கள். குறிப்பா இந்த ஏழரை சனி காலகட்டத்துல திருமண பந்தத்துல நிறைய முறிவுகள் ஏற்பட்டிருக்கும், பிரிவுகள் ஏற்பட்டிருக்கும். தனித்து கூட சில பேர் இருப்பீங்க. சில பேர் வந்து இன்னும் தீரவில்லை என்று சில பேருக்கு வந்து வழக்குகள் இருக்கும், சில பேருக்கு வந்து போராட்டத்தோடையே சண்டை போட்டுட்டே வாழ்ற மாதிரியும் இருக்கும். சோ இந்த பிரச்சனைகள்லாம் என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, சரியான பொருத்தம் பார்க்காம, சரியான ஜாதக பொருத்தம் இல்லாம அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணி போறதுதான் முக்கியமான காரணம். நமக்கு என்ன பிராப்தம் இருக்கோ அந்த பிராப்தமும் ஒரு காரணம், இன்னொரு முக்கியமான காரணம். நம்ம அதாவது நமக்கு ரெண்டு தாரம் ஆகணும்னு ஒரு பிராப்தம் இருக்கு நம்ம ஜாதகப்படின்னா, நமக்கு அமையக்கூடியவர்களும் அப்படிதான் இருப்பாங்க, பிரச்சனை உரியவர்களாவே இருப்பாங்க. அவங்க ஜாதகத்திலையும் இந்த தோஷங்கள் ஏதாவது ஒண்ணு இருக்கும். நட்சத்திர பொருத்தம் மட்டும் பார்த்து முடிவு பண்ணியிருக்கலாம். இப்படி ஏதாவது ஒரு வகையில நாம வந்து ஒரு கட்டத்துல அவசரப்பட்டு கல்யாணம் பண்ணியிருப்போம். நமக்கே அந்த பிராப்தம், அதாவது இருதாரம் ஆகணும்ன்ற ஒரு பிராப்தம் இருக்குன்னா நம்ம வாலண்டரியா போயே பிரச்சனையில போய் சிக்கியிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில அதோட ட்ரிகர் எப்ப ஆகுதுன்னாக்க இந்த ஏழரை சனி காலகட்டத்துல பிரச்சனையாகி பிரிந்து அதுக்கப்புறம் மறுமணம் நடக்கும். இந்த மறுமணம் எப்ப நடக்கும் அப்படின்னு கூட சில பேர் கேட்பீங்க. இந்த ஏழரை சனி முடிஞ்சு போச்சு, இனிமேல் மறுமணத்திற்கான வாய்ப்புகள்லாம் கூட உண்டு. திருமணமே ஆகலைன்னா கூட திருமணத்திற்கான வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் உண்டு. நம்ம இந்த பதிவுல டீட்டெயிலா யாரோடு சேரணும், எந்தெந்த ராசிகளோடு சேரணும், எதை தவிர்க்கணும் என்பதை பற்றி ஒரு பொது பலனா சொல்றேன். இது மட்டுமே கிடையாது, அடுத்தது நீங்க ஜாதக பொருத்தமும் பார்க்கணும். இந்த மகரம் என்பது காலபுருஷ தத்துவத்தின் பத்தாவது பாவகம். சனிதான் இந்த வீட்டின் அதிபதி. மகர ராசியில பிறந்தவங்க கடுமையான உழைப்பாளிகள் தான், எதையும் சிந்திச்சுட்டே இருப்பாங்க. செயல்படும் போது பதட்டத்தோடு இருப்பாங்க, படபடப்போட செயல்படுவாங்க. முதல் பகுதி வாழ்க்கையில நிறைய போராட்டங்கள் தான். சின்ன வயசுல எல்லாம் நிறைய கஷ்டப்பட்டு தான் படிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்.
இங்க வந்து பாத்தீங்கன்னாக்க உத்திராடம் நட்சத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், திருவோணம் நட்சத்திரம் நான்கு பாதங்களும், அவிட்டம் நட்சத்திரம் முதல் இரண்டு பாதங்கள் இருக்கும். இப்போ இந்த மகர ராசியை பொறுத்தவரையிலும் எந்த ராசியோடு திருமண பந்தத்தில் சேராமல் இருக்கிறது நல்லதுன்னா, முதல்ல வந்து பாத்தீங்கன்னா சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசியோடு சேராமல் இருக்கிறது நல்லது. இந்த மகர ராசிக்கு சிம்ம ராசி எட்டாவது வீடாக வரும். சஸ் அஷ்டகம். சிம்மத்தின் அதிபதி சூரியன், இங்க மகரத்தின் அதிபதி சனி பகவான். அதாவது ஒளி இருக்கிற இடத்துல இருட்டு இருக்காது, இருட்டு இருக்கிற இடத்துல ஒளி இருக்காது. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னாக்க வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கமும் இவர் ஒரு பக்கமும் இருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். சப்போஸ் சிம்மத்தை கல்யாணம் பண்றீங்க, சேர்றீங்க அப்படின்னாக்க ஒத்து வராத குணத்தாலே நிறைய சண்டை போட்டு பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அதே போல டாமினேட் பண்ணக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. இப்போ உங்களுக்கு வரக்கூடிய சப்போஸ் நீங்க சிம்ம ராசியில கல்யாணம் பண்றீங்கன்னா அவங்கள டாமினேட் பண்ணக்கூடியவர்களாக இருப்பாங்க. நீங்க பிடிவாதம் உடையவர்களாக இருப்பீங்க. மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஒத்தே வராத மாதிரியான சூழ்நிலைகள் இருக்கும். கருத்து வேறுபாடோடையே வாழ்ற மாதிரி பயணங்கள் போயிட்டு இருக்கும். அதனால முதல்ல வந்து சிம்ம ராசியோட சேராமல் இருக்கிறது நல்லது. ஒரு காதல்ல இருக்கிறோம், அவங்களதான் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கிறோம்னா சேரலாமான்னாக்க தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக இப்போ இது வந்து நிலம் ராசி. நிலம் ராசி வந்து ஒரு நீர் ராசியை ஈர்க்கும் அப்படின்றது நம்ம ஏற்கனவே கூட சொல்லியிருக்கிறோம். அந்த வகையில பாத்தீங்கன்னாக்க கடகம் ராசியை கல்யாணம் பண்ணலாமா? சமசப்தம ராசி கடகம் ராசி கல்யாணம் பண்ணலாம், பொருத்தங்கள்லாம் கூட வரும். கடகம் ராசி மகரம் ராசி எப்படி மேட்சிங் இருக்கும் அப்படின்னாக்க ஏழாம் பொருத்த மாதிரிதான். ஒரு நாள் சண்டை, ஒரு நாள் சந்தோஷம், ஒரு நாள் போல் மற்றொரு நாள் இல்லை என்ற மாதிரி வாழ்க்கை போயிட்டே இருக்கும். இது மாதிரி எவ்வளவு காலம் தான் போகும் அப்படின்னாக்க குறைந்தபட்சம் முதல் ஏழு வருஷம் ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடயே போயிட்டு இருக்கும். அதுக்கப்புறம் நல்லா இருக்குமா? ஜாதகத்துல தோஷங்கள் இல்லாத பட்சத்துல நிச்சயமா நல்லா இருக்கும். இருந்துச்சுன்னா அந்த ஏழு வருஷத்திலேயே பிரிந்து விடக்கூடிய சூழ்நிலை ஏற்படுத்திடும். சண்டை சச்சரவாவே இருந்துகிட்டு இருக்கும். இப்போ பாத்தீங்கன்னாக்க மகர ராசியில பிறந்தவங்க இங்க வந்து நீங்க உத்திராடம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னாக்க நீங்க பூசம் நட்சத்திரத்தோடு சேராமல் இருக்கிறது நல்லது. திருவோண நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்தோடு சேராமல் இருக்கிறது நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வந்து இந்த மூன்று நட்சத்திரத்தோடையும் பொருத்தம் வரும், நட்சத்திர பொருத்தம்லாம் வரும், பிரச்சனை கிடையாது. ஆனாலும் ஏழாம் பொருத்தம், அதாவது உங்களுடைய கர்மா வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுடைய விதி பயனை யார் மூலமா கழிக்கணும் அப்படின்னாக்க நீர் ராசி மற்றும் நிலம் ராசிகள் மூலமா தான் நீங்க கழிக்கக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். உங்களை சுத்தி பாத்தீங்கன்னா பெற்றோர்களாகட்டும், மகள் அல்லது மகன் அல்லது மனைவி அல்லது கணவர் அல்லது காதல் அல்லது நட்பு, இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க ஒண்ணு மகர ராசியா இருப்பாங்க அல்லது கன்னி ராசியா இருப்பாங்க, அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்க இது மாதிரி கடகம் ராசி, மீனம் ராசியா இருப்பாங்க, அல்லது ரிஷப ராசியா இருப்பாங்க, அல்லது விருச்சிக ராசியா இருப்பாங்க. இந்த ராசிகள் தான் உங்களை சுத்தி இருப்பாங்க மேக்சிமம். அதுல வந்து சிம்ம ராசி வர்றது வெரி ரேர். அன்பார்ச்சுனேட்லி நீங்க சிம்ம ராசியோட சேர்ந்தீங்கன்னா பாதிப்பு இருக்கும். கடகம் ராசியோட சேரலாமா அப்படின்னா நீங்க பொருத்தம் இருக்கு, அதாவது ஜாதக பொருத்தம் இருக்குன்னாக இதை கன்சிடர் பண்ணலாம். சமசத்ம ராசினாவே கொஞ்சம் ஆர்குமெண்ட்லாம் நிறைய இருக்கும், கொஞ்சம் காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு தான் லைஃப் போகணும். மகரம் ராசிக்காரங்க மீனம் ராசியோடு சேரலாமா அப்படின்றது முக்கியமான ஒரு கேள்வி. மீனம் ராசி நீர் ராசி தான், சேரலாம். ஆனாலும் பாத்தீங்கன்னாக்க ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் நிறையவே இருந்துட்டு இருக்கும் ஆரம்பத்துல. ஆரம்ப வாழ்க்கையில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், குழப்பங்கள்லாம் நிறைய இருக்கும். மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் வாழ்க்கை துணைவரை நிறைய நேசிப்பாங்க, நேசிக்கக்கூடியவர்கள் தான். ஆனாலும் இவர்களுக்கு ஏதோ ஒரு வகையில திருமண பந்தம் வந்து சரியாக அமையாம ஒரு தாரம் கழிஞ்சு ரெண்டாம் தாரம் ஏற்படுறது, அல்லது திருமண வாழ்க்கையிலேயே பிரச்சனையோடய இருந்துகிட்டு திருமணத்துக்கு மீறிய உறவுகள்ல போய் வெல்றது, அதுல கூட சில சிக்கல்களை அனுபவிக்கிறது, இப்படிதான் இருக்கும். மீனராசியோட கல்யாணம் பண்ணாக இந்த மாதிரி ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதே போலதான் விருச்சிக ராசி, விருச்சிக ராசியோட மகர ராசி சேரலாமான்னா சேரலாம். நீர் ராசி சேரக்கூடிய சூழ்நிலை வரும். நீங்க வந்து போய் பொண்ணு பார்த்துட்டு வரீங்க அல்லது மாப்பிள்ளை பார்த்துட்டு வரீங்கன்னாக்க விருச்சிக ராசியை பாக்குறீங்க, உங்களுக்கு வந்து மேட்ச் ஆயிடும். அல்லது ஏதோ ஒரு வகையில நீங்க வேண்டாம்னு வந்தா கூட உங்களை தேடி வந்து மேட்ச் ஆகும். அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு கல்யாணம் பண்றீங்கன்னாக்க ஜாதக பொருத்தம் இல்லைனாக்க, அதாவது கட்ட பொருத்தம் இல்லை, ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் தோஷங்கள் இருக்கு, தாரதோஷம் இருக்கு அப்படின்னாக்க அவர்களுக்கு தான் பாதிப்பு அதிகம். அப்படி இல்லைனாக்க ஒரு சண்டை சச்சரவு சமாதானம் இப்படி மாறி மாறி தான் போயிட்டு இருக்கும். விருச்சிக ராசியோட கல்யாணம் பண்ணாக்க ஒரு ஆர்குமெண்டோடயே இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் ஆரம்பத்துலலாம் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு ரொம்ப காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டு போவோம். யாராவது ஒருத்தர் விட்டு கொடுக்கலன்னா குடும்பம் பிரிஞ்சிடும். அதாவது எடுத்த உடனே மகர ராசிக்காரங்களை பொறுத்தவரையிலும் விருச்சிக ராசியை அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாத மாதிரி இருப்பாங்க, அல்லது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கவே முடியாத மாதிரி இருப்பாங்க. விருச்சிக ராசியும் பாத்தீங்கன்னா கோபம், எமோஷனல் டைப், பொசசிவா எதிர்பார்க்கக்கூடியவங்க. மகரமும் எமோஷனல் டைப் உடையவர்கள் தான். சோ அப்படிப்பட்டவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்க திடுதிப்புன்னு சண்டைலாம் வந்துடும். ஒரு பேச்சிலேயே கூட பே-, பேச்சுவாக்கிலேயே கூட சண்டை வந்துடும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கலசர தோஷமோ தார தோஷமோ அல்லது ஒருத்தருக்கு செவ்வாய் தோஷம் இருந்து இன்னொருத்தருக்கு இல்லாம பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் கரெக்டா பார்க்கணும். தசாபுக்தி அடுத்த ஒரு பத்து வருஷத்துக்கு என்ன தசாபுக்தி நடக்குது ரெண்டு பேருக்கும் என்பதையெல்லாம் பார்த்து விருச்சகத்தை கன்சிடர் பண்ணலாம். கன்னி ராசியோடு சேரலாமா? கண்டிப்பா பாத்தீங்கன்னா உங்களை சுத்தி ஏதாவது ஒரு வகையில அப்பாவோ அம்மாவோ அல்லது ஏதோ ஒரு வகையில உறவோ கூட உங்களுக்கு கன்னி ராசிக்காரங்க இருப்பாங்க. கன்னி ராசியை சேரலாம். ஆனாலும் நான் சொன்ன மாதிரி நீங்க அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்கன்னாக்க கன்னி ராசியில் இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்தோடு சேராம இருக்கணும். நீங்க வந்து உத்திராடம் நட்சத்திரத்துல மகர ராசியில பிறந்திருக்கீங்கன்னாக்க நீங்க கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திரத்தோடு சேராம இருக்கணும்.
நீங்க வந்து திருவோண நட்சத்திரம் மகர ராசியாக இருக்கீங்கன்னா கன்னி ராசி இருக்கக்கூடிய அஸ்தம் நட்சத்திரத்தோடு சேராம இருக்கணும். இது வந்து ரஜ்ஜு பொருத்தமும் வராது. அப்போ நீங்க வந்து திருவோணமா இருக்கீங்கன்னாக்க நீங்க வந்து உத்திரம் நட்சத்திரம் கன்னி ராசியோட சேர்ந்தீங்கன்னா நல்லாவே இருக்கும், பாதிப்பு இல்லை. அதே போல நீங்க வந்து அவிட்டமா இருக்கீங்க அப்படின்னாக்க நீங்க அஸ்தம் நட்சத்திரத்தோடு கன்னி ராசியில இருக்கிறவங்களோடு சேர்ந்தீங்கன்னா நல்லதுதான், பிரச்சனை கிடையாது. உத்திராட நட்சத்திரமாக நீங்க இருக்கிறீங்கன்னாக்க நீங்க இங்க வந்து அஸ்தம் நட்சத்திரத்தோடு சேரலாம், பிரச்சனை கிடையாது. இந்த மாதிரி பொருத்தம் பார்க்கணும். மொத்தமா வந்து நான் மகர ராசி நான் கன்னி ராசியோட சேரலாமா, நாங்க நட்சத்திர பொருத்தத்தையும் கொஞ்சம் பார்த்துங்க. அதாவது ரஜ்ஜு பொருத்தம்ன்றது ரொம்ப முக்கியம், நட்சத்திர பொருத்தம் இல்லை, அது வராது, அதுக்காக தான் சொல்றேன். அதே போல பாத்தீங்கன்னாக்க ரிஷப ராசியோட சேரலாமா அப்படின்னாக்க ரிஷப ராசியும் நீங்க வந்து தாராளமா சேரலாம். இது ஒரு நிலம் ராசி, கன்னி ராசியும் ஒரு நிலம் ராசி. உங்களை சுத்தி இருக்கக்கூடிய உறவுகள்ல ரிஷபத்தில் இருக்கக்கூடியவர்களும் இருப்பாங்க. அப்போ வந்து நீங்க ரிஷபத்தோடு சேரும் போது நீங்க வந்து பாத்தீங்கன்னாக்க நீங்க வந்து உத்திராட நட்சத்திரமாக இருக்கீங்கன்னாக்க ரிஷபத்துல இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேரக்கூடாது. மகரம் ராசியில நீங்க அவிட்டம் நட்சத்திரத்துல பிறந்திருக்கீங்க, ரிஷபத்துல இருக்கக்கூடிய மிருகசிரீசம் நட்சத்திரத்தோடு சேர முடியாது. அதே போல நீங்க திருவோண நட்சத்திரமாக இருக்கீங்கன்னாக்க ரிஷபத்துல இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தோடு சேர முடியாது, மாத்தி சேரலாம். அதே போல பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க நீங்க மகர ராசினா நீங்க வந்து அவிட்ட நட்சத்திரமா இருக்கீங்கன்னாக்க உங்களுடைய வாழ்க்கை துணைவர் வந்து திருவோண நட்சத்திரமா இருந்தா பிரச்சனை இல்லை. ஒரே நட்சத்திரமா இருந்தாதான் பிரச்சனை. ஒரே ராசியா கூட இருக்கலாம், கன்சிடர் பண்ணலாம் காதலிக்கிறீங்கன்னா. ஆனா வேற நட்சத்திரமா இருந்தா ஓகே. இப்ப மகரம் ராசியாக இருந்து தனுசு ராசியோடு சேரலாமா அப்படின்னாக்க தனுசு ராசியோடு சேரக்கூடாது. நெருப்பு ராசி, நிலம் ராசி விலக்கும். அப்ப பிரச்சனையோடு தான் இருக்கும். சசசகம் ஒரு பக்கம். அப்ப வந்து ஆப்போசிட் எண்ணங்களாலேயே சண்டை போட்டுக்கிட்டு பிரிஞ்சே இருக்கிற மாதிரி இருக்கும். டிவோர்ஸ் அளவுக்கு போகலனா கூட பிரிஞ்சு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரே வீட்டுல இருந்தா கூட தனித்தனியா இருக்கிற மாதிரி இருக்கும். அப்ப தனுசு ராசியை தவிர்க்கிறது நல்லது. அடுத்தது கும்பராசி சேரலாமா அப்படின்ற கேள்வி வரும். இந்த கும்பராசியும் தவிர்க்கிறது தான் நல்லது. ஏன்னா காற்று ராசி தான். ராசி அதிபதி சனி பகவானாக இருந்தாலும் மகரம் ராசி கும்பராசியோட சேர்ந்தா ரெண்டு பேருக்குமே ஒத்தே வராது. ஒரே உரையில ரெண்டு கத்தி இருக்க முடியாது. அந்த வகையில ரெண்டு பேரும் பிடிவாத குணம் அதிகமாக இருக்கும், இல்லாத நினைச்சு கவலைகள் அதிகமாக இருக்கும். அப்போ வந்து ஒரு ஒத்து வராத குணமாகவே இருக்கும். இதுவுமே ஒரு சஷ்டஷ்டகமா தான். கும்பத்துக்கு மகரம் சஷ்டஷ்டகம் இல்லையா? சோ அந்த வகையில வந்து பாதிப்புகள் இருக்கும். கும்பத்தையும் தவிர்க்கிறது நல்லது. அடுத்ததாக மேஷ ராசியோட மகர ராசி சேரலாமான்னு இது ஒரு நெருப்பு ராசி. நெருப்பு ராசியை விளக்கணும். மேக்சிமம் பாத்தீங்கன்னாக்க மகர ராசி மேஷம், சிம்மம், தனுசு விளக்கணும் முக்கியமா. அடுத்தது வந்து காற்று ராசியாக வரக்கூடிய கும்பம், துலாம், மிதுனம் இந்த ராசியும் விளக்குறது நல்லது. இப்போ மிதுனம் எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க மகர ராசிக்கு மிதுன ராசி எடுத்துக்கிட்டீங்கன்னாக்க ஆறாவது ராசியா வரும், சஷ்டகமா வரும். இதுவும் பாத்தீங்கன்னாக்க உங்களுக்கு ஒரு கான்ட்ரவர்சியில் இருக்கும். ராசி அதிபதி பொருத்தம் இருந்தாலையும் ராசி பொருத்தம் வராது. சப்போஸ் நீங்க வந்து இந்த மிதுனத்தோட நீங்க வந்து சேர்றீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்க ஏதோ ஒரு வகையில பிரிவினைகள், பிரச்சனைகள், சண்டை சச்சரவு, வழக்குகள் அல்லது உடல்நல தொந்தரவுகள், பாதிப்புகள் இப்படி இருந்துகிட்டே இருக்கும். அது போலதான் மேஷ ராசியோட சேராம இருக்கிறது நல்லதுதான். ஏன்னா ராசி அதிபதி பொருத்தமும் வராது, ராசி பொருத்தம் வந்தாலையும் உங்களுக்கு ராசி அதிபதி பொருத்தம் வராது. செவ்வாயும் சனி பகை கிரகங்கள், ரெண்டு பேருக்கும் ஒத்தே வராது. உங்களுக்கு வந்து மேஷத்தோடு சேர்ந்தீங்கன்னாக்க உங்களுக்கு வந்து மகர ராசிக்காரங்க நிறைய பாதிக்கப்படுவாங்க. ஆளுமை அவங்க கிட்ட இருந்து அதிகமா இருக்கும், ஆளுமை திறன் அதிகமா இருக்கும், உங்ககிட்ட இருந்து நிறைய எதிர்பார்ப்பாங்க. எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகலைன்னா உங்களை விட்டு விலகக்கூடிய வாய்ப்பு அதிகம். சோ அந்த வகையில வந்து மகரம் வந்து மேஷத்தோடு சேராம இருக்கிறது நல்லது. ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.